நாட்டுக்கோழி முட்டை, செவுரொட்டி, மட்டன் குழம்பு எல்லாம் கொண்டாந்துக்கிற, சாப்பிடு. மேரிமா வைக்கிற மட்டன் குழம்பு பிடிக்குமில்ல, சாப்பிடு.
எனக்கு வாந்தி வருதுன்னு சொல்றேன். எனக்கு வேண்டாம், எனக்கு ரச சோறு இருந்தா குடு. இத்தனையும் நான் கேட்டேனா?
எட்டு மாசத்துல தான் எட்டி உதைக்கும், நக்கு நக்குன்னு உதைப்பான்.
எட்டுனா உதைக்குமா?
அப்புறம் நீ எப்படி உதைச்ச நீ அப்படிதான் உன்னை நல்லா உதைக்கிட்டு வந்தா.
உதைக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
உதைக்க தான் செய்வான். சத்துள்ள பொருளை சாப்பிடு.
இப்ப சத்தான உணவு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா வேகமா உதைக்கும்ல.
இல்ல இந்த அவனுக்கு என்னென்ன செஞ்சிருக்கிறேன்னு பாரு. நாட்டுக்கோழி முட்டை, செவுரொட்டி, மட்டன் குழம்பு எல்லாம் கொண்டாந்துக்கிற, சாப்பிடு. வாமிட் வராது. இப்போ வாமிட் வரதுக்கு அப்படிதான் இருக்கும்.
எனக்கு
சாப்பிடு. மூன்றரை மாசத்துல வாமிட் வரதா சரி. இப்படி இப்படி அந்த குழந்தைக்கு சோறு வேண்டாமா? கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு பாரு, ஒன்றும் ஆகாது. எதுக்கு ஆகுது? இந்த முதல்ல செவுரொட்டி கொஞ்சோண்டு வைக்கிறேன், சாப்பிட்டு பாரு. முட்டையும் வைக்கிறேன் பாப்பாவுக்கு, அதுவும் நீ சாப்பிட்டுக்க. மேரிமா வைக்கிற மட்டன் குழம்பு பிடிக்குமில்ல, சாப்பிடு.
எனக்கு வாந்தி வருதுன்னு சொல்றேன். எனக்கு வேண்டாம், எனக்கு ரச சோறு இருந்தா குடு. இத்தனையும் நான் கேட்டேனா?
இத்தனை கேட்டா அப்புறம் நீ அப்புறம் டாக்டர் சாப்பிடு, டாக்டர் போய் சொல்லிட்டு வா. இத்தனை என்ன சாப்பிட முடியுதுல, இந்த பழைய கஞ்சி சோறு இருந்தால் கொடுங்க, குடிச்சுக்கிறேன். பிள்ளை சோறு சாப்பிட மாட்டா, இந்த கொஞ்சம் சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கும். இந்த ஒன்றாக சீலா பிடிசிலா.
வேண்டாம்.
பாப்பா பார்த்துட்டே இருக்குங்க, அம்மா சோத்து நேரம் ஆச்சு, என்ன சோறு எனக்கு பசிக்குது சாப்பிடல அப்படின்னு. ஆறு வயசுல உனக்கு ஊட்டினது இப்போ தான் ஊட்டுறேன். இந்த உனக்கு ஊட்டல, உன் பிள்ளைக்கு ஊட்டுறேன். வாயத்தொன்று சாப்பிடு, நல்லா இருக்குதா? ம், சாப்பிடு. குழந்தை கேட்குமா, எங்கள் அம்மா சாப்பாடு நேரமாச்சு, என்ன கொண்டாந்து சாப்பாடு கொடுக்கல எனக்கு அப்படின்னு. இந்த ஆஸ்பத்திரி போய் டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டோம். ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டோம். குழந்தையோட துடிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உடம்பு வந்து இதாக இருக்குது. அதனால் வண்டியில் ட்ராவல் பண்ணக்கூடாது, சத்தான உணவுப் பொருட்கள் சத்தானதெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்க.
மாசமாக இருக்கிறவங்களுக்கு வாந்தி வரதான் செய்ய சொல்லு சொல்லு பார்க்க. உனக்காச்சும் நான் தாங்கிறேன், எனக்கு யார் தாங்கலை? நீ யாருமே தாங்கலை. வாந்தி வரதான் சில செய்ய. அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் குழந்தைக்கு முடி வந்துச்சுன்னா மண்டையில் வாந்தி நின்றும். அப்போயும் உதைக்க தான் செய்வேன் உன்னைய, சரியா? அதுக்குன்னு சாப்பிடாம இருக்க முடியுமா? காலையிலேருந்து வாந்தி அது என்ன செய்யும் பசிக்கு சிசுவு. எங்கள் அம்மா சாப்பாடு கொண்டு வருவோன்னு சாமிக்கிட்ட சொல்லுமா. எங்கள் அம்மா சாப்பிட்ற டைமும் எங்கள் அம்மா
எனக்கு நல்லா இருந்தா தானே சாப்பிட முடியும். வாந்தி வந்துட்டே இருந்தா எப்படி சாப்பிட முடியும்?
அப்புறம் அதுக்கிட்ட சொல்லிடுறியா? எட்டு மாசத்துல தான் எட்டி உதைக்கும், நக்கு நக்குன்னு உதைப்பான்.
எட்டுனா உதைக்குமா?
அப்புறம் நீ எப்படி உதைச்ச நீ அப்படிதான் உன்னை நல்லா உதைக்கிட்டு வந்தா. இன்னொரு ரூபாய்க்கு நல்லா சாப்பிடு. எட்டு மாதம் எட்டி உதைக்குமான்னு கேட்குறீல்ல, உதை இப்போ இல்லை, அப்போ தான் எட்டி உதைக்க போகிறோம் உன்னைய.
பயமா இருக்கு.
என்ன எப்படி உதைப்பான்? இந்த பக்கம் உதைக்கிற கூட இந்த பக்கம் ஐயோ வேணும்.
உதைக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
உதைக்க தான் செய்வான், சரியா? எட்டு மாதம் வேறு உதைக்க தான் செய்வான்.
நான் எப்படி தாங்குறது?
நீ தாங்கி தான் ஆகணும், அப்போ தான் கையில் ஏந்த முடியும். அவங்ககிட்ட சொல்லி நீ உதைக்காத அம்மா பாவம்டா அப்படின்னு சொல்லி சொல்லி சாப்பிடு. சாப்பாடு இல்லாமல் பட்டினியாக கிடந்தா கண்டிப்பாக உதைக்க செய்வான். அவனுக்கு பசிக்காதா? ஆ, நீ போய் சுருண்டு சுருண்டு பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்தா சொல்லு, நான் அம்மா நிறைய சோறு சாப்பிட்றேன் உதைக்காதடா அப்படின்னு. சத்துள்ள பொருளை சாப்பிடு, அங்கே எத்தனை பசி இருக்காது. தின்னுட்டு உன்னை உதைக்க போகிறான். இப்போல்லாம் உதைக்க மாட்டான். எட்டு மாதத்துக்கு எட்டு அடியில் உதைப்பானாமா.
இப்போ சத்தான உணவு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா வேகமாக உதைக்கும்ல.
நீ சாப்பிடாதான் உதைக்க மாட்டான். பசிக்காத அவனுக்கு, உருண்டு வர வேண்டாமா.